வணக்கம். டிடி தமிழின் பிற்பகல் ஒரு மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி பண்டிகை இன்று உற்சாக கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. எதிர்காலத்தில் போர்கள் வெறும் ஆயுத போர்களாக மட்டுமல்லாமல் தொழில்நுட்பம், உளவு உள்ளிட்டவற்றின் கலவையாக இருக்கும். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு. எல்லை பகுதிகளில் ஏற்படும் பூகோள மாற்றங்கள் நாட்டின் பாதுகாப்பில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா எச்சரிக்கை. ஜம்மு காஷ்மீரில் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி முப்பது பேர் உயிரிழப்பு. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படுவதாக மத்திய இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் தகவல். பதிண்டா எய்ம்ஸ் மருத்துவமனையில் மாணவர் உயிரிழந்த விவகாரம். பஞ்சாப் மாநில அரசு பதிலளிக்க தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவு. தமிழக அரசின் கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கையின் பிரதியாகவே அமைந்துள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் சீர்திருத்தம் குறித்த பேச்சுவார்த்தை பதினேழாவது முறையாக ஒத்திவைப்பு. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்தார் ரவிச்சந்திரன் அஸ்வின். அணி நிர்வாகம் பிசிசிஐக்கு நன்றி தெரிவித்தார். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் பலரும் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.
முழு முதற் கடவுளாம் விநாயகரை போற்றி வணங்கும் விநாயகர் சதுர்த்தி இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மக்கள் காலையிலிருந்தே பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கிச் சென்றனர். மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளையும் வாங்கிச் சென்று வீடுகளில் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் தமது வாழ்த்துச் செய்தியில் விநாயகர் சதுர்த்தி விழா மிகுந்த பக்தியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய தொடக்கங்களுக்கான தடையை நீக்க மக்கள் விநாயகரிடம் ஆசி பெறுவதாகவும் இந்த பண்டிகை நேர்மறையான மனப்பான்மையுடன் முன்னேற மக்களை ஊக்குவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையிலும் தூய்மையான, பசுமையான மற்றும் வளமான தேசத்தை உருவாக்குவதிலும் மக்கள் இந்த விழாவை கொண்டாடுமாறு குடியரசுத் தலைவர் அதில் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நம்பிக்கையும் பக்தியும் நிறைந்த மங்களகரமான விநாயகர் சதுர்த்தி அனைவருக்கும் இனிதாக அமையட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை விநாயகர் அருள தாம் பிரார்த்தனை செய்வதாகவும் பிரதமர் அதில் தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில் ஸ்ரீ கணேஷ் சதுர்த்தி புனித பண்டிகை நாளில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஏற்பட விநாயகரிடம் தாம் பிரார்த்தனை செய்வதாகவும் கூறியுள்ளார்.
எதிர்காலத்தில் போர்கள் வெறும் ஆயுத போர்களாக மட்டுமல்லாமல் தொழில்நுட்பம், உளவு, பொருளாதாரம், ராஜதந்திரம் ஆகியவற்றின் கலவையாக இருக்கும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் டாக்டர் அம்பேத்கர் நகரில் ராணுவ போர்க்கல்லூரியில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய அவர், தொழில்நுட்பம் மிக வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாக கூறினார். ஆளில்லாத விமானங்கள், அதிவேகமாக சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள், சைபர் தாக்குதல்கள், செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் முடிவு எடுக்கக்கூடிய உபகரணங்கள் நவீன போர் முறைகளில் எதிர்பாராத மாற்றங்களை ஏற்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். தற்போதைய உலகில் தொழில்நுட்ப முன்னேற்றம் என்பது சக்தி வாய்ந்ததாக உருவெடுத்துள்ளது. புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றொரு முன்னேற்றமாக உருவெடுத்துள்ளதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். எதிர்காலத்தில் தொழில்நுட்பம், திட்டமிடும் யுக்தி, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளுதல் போன்றவை உலகளாவிய சக்தியாக உருவெடுக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். வரலாற்றில் இருந்து கற்றுக்கொள்ளும் அதே வேளையில் புதிய வரலாற்றை எழுதுவதற்கான தருணம் இது என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
Today in the twenty-first century, this transformation has become more rapid. Sheer numbers of soldiers or the size of weapon stockpiles are no longer enough. Cyber warfare, artificial intelligence, unmanned aerial vehicles, and satellite-based surveillance are shaping the wars of the future. Precision-guided weapons, real-time intelligence, the data-driven information have now become the cornerstone of success in any conflict.
எல்லைப் பகுதிகளில் ஏற்படும் பூகோள மாற்றங்கள் நாட்டின் பாதுகாப்பிலும் எல்லைப் பகுதிகளிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுதில்லியில் நேற்று துடிப்பான கிராமங்கள் குறித்த இரண்டு நாள் கருத்தரங்கை தொடங்கி வைத்து பேசிய அவர், எல்லையோர கிராமங்களில் இருந்து மக்கள் இடம்பெயர்வதை தடுத்து நிறுத்தும் நோக்கில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு இந்த திட்டத்தை தொடங்கியதாக தெரிவித்தார். இந்த திட்டம் நூறு சதவீத அளவுக்கு முழுமையான இலக்குகளை எட்டியிருப்பதாக அவர் கூறினார். எல்லையோர கிராமங்களில் கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்தவும் அந்த கிராமங்களை பாதுகாத்து கட்டமைப்பை ஊக்குவிப்பதன் மூலம் வேலைவாய்ப்பை அதிகரிப்பதற்கு துடிப்பான கிராமங்கள் திட்டம் வழிவகை செய்திருப்பதாகவும் அமித்ஷா தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் கத்ரா பகுதியில் அமைந்துள்ள வைஷ்ணவி தேவி மலைக்கோயில் பாதையில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் வெள்ள நிலைமை மேம்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். அங்கு ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி முப்பது பேர் உயிரிழந்துள்ளனர். கத்ரா பகுதியில் பெய்த கனமழை காரணமாக பல்வேறு இடங்களிலும் நிலச்சரிவு ஏற்பட்டதாகவும் இதில் முப்பது பேர் உயிரிழந்திருப்பதையும் சிறப்பு காவல் கண்காணிப்பாளர் பரம்வீர் சிங் உறுதி செய்தார். கனமழை வெள்ளம் காரணமாக ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகள் மூடப்பட்டுள்ளன. பானிகால், ரம்பன், உதம்பூர், நக்ரோட்டா உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் சாலைகளில் நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பதுடன் பாறைகளும் விழுந்து கிடப்பதால் போக்குவரத்து தடைபட்டுள்ளது. இதனிடையே நிலச்சரிவு ஏற்பட்டு உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் மிகவும் வேதனை அளிப்பதாகவும் ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா, துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா ஆகியோரை தொடர்பு கொண்டு நிலைமையை குறித்து கேட்டறிந்ததாகவும் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டுள்ள ஜம்மு காஷ்மீருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று அப்போது தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் செனாப், தாவி ஆறுகளில் வெள்ள நீர் வடிந்து வருவதாகவும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் மாநில மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினருடன் ராணுவ மற்றும் விமானப்படை அதிகாரிகளும் துணை ராணுவ படையினரும் ஈடுபட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மின்சாரம், குடிநீர் வழங்கும் பணிகளை உடனடியாக மேற்கொள்ளவும் மொபைல் சேவைகளை அளிக்கவும் முன்னுரிமை அளிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். ஜம்மு மண்டல உயரதிகாரிகளுடன் தாம் தொடர்பு கொண்டிருப்பதாகவும் மக்கள் அத்தியாவசிய தேவையின்றி வெளியே செல்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் ஜிதேந்தர் சிங் தெரிவித்தார். மழை முன்னெச்சரிக்கை காரணமாக காஷ்மீரின் ஆறு மாவட்டங்களில் இன்றும் பள்ளி, கல்லூரிகள் உள்ளிட்ட அனைத்து கல்வி நிலையங்களுக்கும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. அனந்த்நாக், குல்காம், புல்வாமா, சோஃபியான், பத்காம், ஸ்ரீநகர் மாவட்டங்களுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக ஜம்மு காஷ்மீர் பள்ளி கல்வி வாரியம் அறிவித்துள்ளது. சுங்கச்சாவடி ஊழியர்களின் கல்வி விருப்பங்களுக்கு உதவும் வகையிலான ஆரோகன் என்ற திட்டத்தை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் தொடங்கியுள்ளது. பொருளாதார ரீதியில் பின்தங்கிய வகுப்பைச் சேர்ந்த மாணவர்களுக்கு தரமான கல்வி சம அளவில் வழங்கவும் அவர்களுக்கான நிதி தடையை போக்கும் நோக்கத்திலும் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகத்தின் தலைவர் சந்தோஷ்குமார் யாதவ் தெரிவித்துள்ளார். சுங்கச்சாவடி ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரின் கல்வியை உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பதினோராம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு இறுதி ஆண்டு வரை பயிலும் ஐநூறு மாணவர்களுக்கு உதவும் வகையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. நடப்பு ஆண்டில் அந்த மாணவர்களுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும், கூடுதலாக முதுநிலை பட்டப்படிப்பு மற்றும் உயர்கல்வி பயிலும் ஐம்பது மாணவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் சந்தோஷ்குமார் யாதவ் தெரிவித்தார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஒன்பது ஐந்துக்கு மக்கள் மனம் கவர்ந்த தமிழ் திரைப்படங்கள் ஒலிபரப்பாகும்.
பஞ்சாப் மாநிலம் பதிண்டா எய்ம்ஸ் மருத்துவமனையில் மர்ம கும்பல் தாக்கியதில் ஜிம்பாப்வே மாணவர் உயிரிழந்த விவகாரம் குறித்து விளக்கம் அளிக்குமாறு அம்மாநில காவல்துறை தலைமை இயக்குநருக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. எய்ம்ஸ் மருத்துவமனையில் ஜிம்பாப்வேயைச் சேர்ந்த மாணவரை கடந்த வாரத்தில் ஒரு கும்பல் தாக்கியதில் அவர் படுகாயமடைந்து உயிரிழந்த சம்பவத்தை தானாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட தேசிய மனித உரிமைகள் ஆணையம் குருகாசி பல்கலைக்கழக பதிவாளர், மாநில காவல்துறை தலைமை இயக்குநர் ஆகியோர் இரண்டு வாரத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. அந்த மாணவர் உயிரிழந்த செய்தியின் அடிப்படையில் மனித உரிமைகள் மீறல் நடந்திருப்பதாக தெரிய வந்திருப்பதாக ஆணையம் கூறியுள்ளது.
இதேபோல் மகாராஷ்டிரா மாநிலம் பால்கர் மாவட்டம் தாராப்பூர் தொழிற்பேட்டையில் நைட்ரஜன் வாயு கசிவால் நான்கு தொழிலாளர்கள் உயிரிழந்த சம்பவம் குறித்தும் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மனித உரிமைகள் ஆணையம் மகாராஷ்டிரா தலைமைச் செயலாளர் மற்றும் காவல்துறை தலைமை இயக்குநர் பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளது. பாய்சர் தொழிற்பேட்டையில் மருந்து தயாரிப்பு ஆலையில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. அந்த நேரத்தில் முப்பத்தாறு தொழிலாளர்கள் பணியில் இருந்ததாகவும் நான்கு பேர் உயிரிழந்ததுடன் இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்த உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் கோதுமை இருப்புக்கு மத்திய அரசு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. பதுக்கலை தடுக்கவும் தேவையற்ற யூகங்களை கட்டுப்படுத்தும் வகையிலும் மத்திய அரசு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மொத்த மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த கையிருப்பு கட்டுப்பாடு பொருந்தும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி வர்த்தகர்கள் மற்றும் மொத்த விற்பனையாளர்கள் இரண்டாயிரம் மெட்ரிக் டன் அளவுக்கு மட்டுமே கோதுமையை கையிருப்பில் வைத்திருக்க முடியும் என நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேபோல் சில்லறை விற்பனையாளர்கள் எட்டு மெட்ரிக் டன் கோதுமையை கையிருப்பில் வைக்க முடியும் என்றும் அனைத்து தரப்பினரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் கோதுமை குறித்த இணையதளத்தில் கையிருப்பு விவரங்களை பதிவிட வேண்டும் என்றும் அந்த அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த கட்டுப்பாடு அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தோராம் தேதி வரை அமலில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு அண்மையில் வெளியிட்ட மாநில கல்விக் கொள்கையானது தேசிய கல்விக் கொள்கையின் அச்சு அசல் பிரதியாகவே அமைந்துள்ளது என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி அவர் இன்று தமது இல்லத்தில் சிறப்பு பூஜை நடத்தி குடும்பத்தினருடன் விநாயகரை வழிபட்டார்.
பரமேஸ்வர ஆகதா யோராஜாசம் ராஜ்யோ வாசோ மே நயததே தேவசுபாமேதானி ஹவே.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். ராகுல் காந்தி மேற்கொண்டுள்ள யாத்திரையில் பங்கேற்க பீகாருக்கு சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு எந்த மொழியில் பேசுவார், அவர் பேசுவது அங்குள்ள மக்களுக்கு எப்படி புரியும் என்று எல் முருகன் கேள்வி எழுப்பினார். விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்கு முதலமைச்சர் வாழ்த்து தெரிவிக்காமல் தவிர்ப்பதை அவர் குறை கூறினார். மும்மொழி கொள்கை என்பதே தேசிய கல்விக் கொள்கையின் முக்கிய அம்சம் என்று தெரிவித்த எல் முருகன் மாநில கல்விக் கொள்கை அதை பிரதி எடுத்தது போல் உள்ளது என்றார்.
மும்மொழி கொள்கையை நாம் வந்து நான் எப்பயுமே இந்த மொழி தான் வேணுன்ற சொல்லவில்லை. மூன்று மொழி கொள்கை, அந்த கொள்கைகள் வேண்டும் என்பது தான் நம்ம எல்லாருடைய இதுவும் மக்கள், அதாவது புதிய தேசிய கொள்கை கல்வி, அதாவது குறைந்தபட்சம் அடிப்படை கல்வியில் பிரைமரி எஜுகேஷனில் தாய்மொழி கல்வி, அது தமிழாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது மொழிகளாக கூட இருக்கலாம். தாய்மொழி வழி கல்வியை தான் சொல்லுது. அதை போய் எதிர்க்கிறீங்க. ஆனால் அப்படி எதிர்த்துட்டு தமிழ்நாட்டு கல்விக் கொள்கைன்ட்டு நம்மளுடைய தேசிய கல்விக் கொள்கையில் என்ன சொல்லிடுவாங்களோ அதே தேசிய கல்விக் கொள்கை அப்படியே அச்சு அசரு மாறாமல் அப்படியே பிரிண்ட் பண்ணி தமிழாக்கம் பண்ணி எங்கள் தமிழக தேசிய கல்விக் கொள்கையை கொடுத்துருக்குறாங்க.
விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தமது எக்ஸ் தள பதிவில் வினைகள் அனைத்தும் அகன்று மகிழ்ச்சி ஏற்பட வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நாளில் அனைத்து மக்களும் ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் என் உளம் கனிந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வினைகள் அனைத்தும் அகன்று தடைகள் அனைத்தும் தகர்க்கப்பட்டு மகிழ்ச்சியாக இன்பமுடன் ஆரோக்கியமாக அனைவரும் வாழ வேண்டும் என்று விநாயகரை பிரார்த்தித்து எனது மனமார்ந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் மோசமான நிலையில் உள்ள கழிப்பறைகள் அனைத்தையும் சீரமைக்க வேண்டும் என்று முதலமைச்சருக்கு மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடலூர் மாவட்டம் கீழக்கல் பூண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கழிப்பறையை பயன்படுத்த இயலாத நிலையில் பொது வெளியில் இயற்கை உபாதையை கழிக்கச் சென்ற ஒன்பதாம் வகுப்பு மாணவர் கிணற்றில் விழுந்து உயிரிழந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ள அவர், நூற்று இருபத்தி எட்டு மாணவர்களுக்கு ஒரு கழிப்பறைதான் உள்ளது என்ற உண்மையை பள்ளிக் கல்வித்துறை மறைத்ததன் மூலம் தற்போது மாணவன் ஒருவன் பலியாகி இருப்பது வேதனைக்குரியது என தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் உள்ள இது போன்ற மோசமான கழிப்பறைகளால் எத்தனை பெண் குழந்தைகளின் படிப்பு பாதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது என கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், அரசு வரி பணத்தை சுய விளம்பரத்திற்காக செலவழிப்பதை கைவிட்டு மாணவர்களின் உடல் நலத்தை காக்கும் விதமாக அரசு பள்ளி கழிப்பறைகளை சீர்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஐந்து முப்பது மணிக்கும், மறு ஒளிபரப்பு திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஐந்து முப்பது மணிக்கும் பொன் விளையும் பூமி.
இனி வருவது மாநில செய்திகள். மதுரை தவெக மாநாட்டில் பவுன்சரால் தூக்கி எறியப்பட்டு காயமடைந்த பெரம்பலூர் சரத்குமார் என்ற தொண்டர் கொடுத்த புகாரின் பேரில் அக்கட்சியின் தலைவர் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் குன்னம் காவல் நிலைய ஆய்வாளர் ஆகிய இருவரிடமும் தவெக தொண்டர் புகார் மனு கொடுத்திருந்தார். இதனை ஏற்றுக்கொண்டு விசாரணை நடத்திய தமிழக காவல்துறையினர் தவெக தலைவர் விஜய் மற்றும் பத்து பவுன்சர்கள் மீது இந்திய தண்டனை சட்டம் நூற்று எண்பத்தொன்பது, இருநூற்று தொன்னூற்றாறு மற்றும் நூற்று பதினைந்து ஆகிய மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்துள்ளதாகவும் உரிய முறையில் விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மீது அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவீத அபராத வரி காரணமாக திருப்பூர் பின்னலாடை தொழில்துறையினர் கடும் சிக்கலுக்கு உள்ளாகியுள்ளனர். மாதத்திற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வர்த்தக இழப்பு ஏற்படும் என வேதனை தெரிவித்த திருப்பூர் ஏற்றுமதியாளர் மற்றும் உற்பத்தியாளர் சங்க தலைவர் முத்துரத்தினம், அமெரிக்காவின் நடவடிக்கையால் திருப்பூரின் ஏற்றுமதி பெரிதும் பாதிக்கப்படும் என்றார். பத்து லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் இது என்பதால் இந்த விவகாரத்தில் உரிய தீர்வு காண மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருப்பூர் பின்னலாடை தொழில்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே குதிரையாறு அணையில் மலைவாழ் மக்களின் கோரிக்கையை ஏற்று புதிய தபால் நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. மக்களவை உறுப்பினர் சச்சிதானந்தம் இந்த புதிய தபால் நிலையத்தை திறந்து வைத்தார். துவக்க விழாவை ஒட்டி குதிரையாறு கிராமத்தில் வசிக்கும் பதினைந்து பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் திட்டத்தின் கீழ் சேமிப்பு கணக்கு துவக்கி வைக்கப்பட்டது. புதிய கிளை அஞ்சலக திறப்பு விழாவில் தென்மண்டல அஞ்சல் துறை இயக்குனர் ஆறுமுகம், திண்டுக்கல் கோட்ட அஞ்சலக கண்காணிப்பாளர் பரமசிவம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் பக்தர்களின் வசதிக்காக கூடுதலாக ஒரு பேட்டரி கார் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கிரிவல பாதையில் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் விஞ்ச் நிலையம், ரோப் கார், படிப்பாதை வாகன நிறுத்தம் உள்ளிட்ட இடங்களுக்கு பக்தர்கள் சிரமமின்றி எளிதில் சென்று வர கோயில் நிர்வாகம் சார்பில் இலவசமாக பேட்டரி கார்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தொழிலதிபர்களின் நன்கொடைகள் மூலம் பழனி முருகன் கோயிலில் இயக்கப்பட்டு வரும் பேட்டரி கார்களின் எண்ணிக்கை முப்பத்தைந்தாக உயர்ந்துள்ளது. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி தூத்துக்குடி அருள்மிகு பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் திருக்கோயிலில் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற ஓவிய போட்டி நடைபெற்றது. தூத்துக்குடி பக்தி பேரவை ஏற்பாடு செய்திருந்த இந்த ஓவிய போட்டியில் பங்கேற்ற எல்கேஜி முதல் நான்காம் வகுப்பு வரை படிக்கும் குழந்தைகள் அழகிய விநாயகர் படத்திற்கு வண்ணம் தீட்டினர். ஐந்தாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரை படிக்கும் மாணவ மாணவிகள் வெள்ளை நிற காகிதத்தில் விநாயகர், சிவன், முருகன் உள்ளிட்ட சுவாமிகளின் உருவங்களை அழகிய ஓவியங்களாக வரைந்து வண்ணம் தீட்டினர். விநாயகர் சதுர்த்தி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. பிரசித்தி பெற்ற கோயில்களில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள் குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இந்துக்களின் முழு முதல் கடவுளாக விளங்கும் விநாயகரை முதலில் வணங்கிவிட்டுத்தான் மற்ற கடவுளர்களை மக்கள் வழிபடுவது வழக்கம். அந்த அளவுக்கு மிகவும் சிறப்பு பெற்று விளங்குபவர் விநாயகர். விநாயகர் பிறந்த ஆவணி மாதத்தில் வரும் சதுர்த்தி தினம் விநாயகரின் பிறந்த நாள் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டி அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் வழக்கம் போல் விநாயகர் சதுர்த்தி விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கடந்த பதினெட்டாம் தேதி இங்கு கொடியேற்றத்துடன் பத்து நாள் திருவிழா தொடங்கியது. முக்கிய நிகழ்வான சதுர்த்தி நாளான இன்று நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் விநாயகரை வழிபட்டனர். கோவை புளியகுளம் பகுதியில் உள்ள முந்தி விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா வழக்கம் போல் களை கட்டியது. நான்கு டன் மலர்களால் விநாயகர் சந்தன காப்புடன் அலங்கரிக்கப்பட்டு காட்சியளித்தார். செவ்வந்தி, ரோஜா, அருகம்புல் ஆகிய பூ மாலைகள் விநாயகருக்கு அலங்காரமாக அணிவிக்கப்பட்டிருந்தன. ஆசியாவிலேயே உயரமான ஒரே கல்லால், அதாவது நூற்று தொன்னூறு டன் பத்தொன்பது அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட விநாயகர் சிலைக்கு பூஜை செய்து அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து வழிபட்டு வருகிறார்கள். சேலம் அருள்மிகு ராஜகணபதி திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சிறப்பு பூஜைகளுடன் தங்க கவசம் சாத்தப்பட்டு காட்சி தந்த விநாயகரை ஏராளமான பக்தர்கள் தரிசித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. திருத்தணி முருகன் கோவிலுடன் இணைந்த சுந்தர விநாயகர் கோயிலில் சிறப்பு பூஜைகள் கொண்டாடப்பட்ட விநாயகர் சதுர்த்தி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருத்தணி பைபாஸ் சாலையில் உள்ள செல்வ விநாயகர் கோவிலில் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த விநாயகரை பக்தர்கள் வழிபட்டனர். பக்தர்களுக்கு திருக்கோயில் சார்பில் பிரசாதம் விநியோகிக்கப்பட்டது. திருத்தணி நகராட்சியின் கீழ் பஜார் சந்திப்பு பகுதியில் உள்ள வரசித்தி விநாயகர் திருக்கோயில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி வண்ண அலங்காரத்துடனும் மலர்களாலும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து விநாயகரை வழிபட்டனர். புதுச்சேரியில் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தங்க கிரீடம் சாத்தப்பட்டு விநாயகர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் விநாயகரை வழிபட்டு வருகின்றனர். இந்த ஆண்டு தமிழகம் முழுவதும் எண்பதாயிரம் விநாயகர் சிலைகள் பொது இடங்களில் வைத்து வழிபாடு செய்வதற்காக அனுமதி தரப்பட்டுள்ளது. வருகிற முப்பதாம் தேதி வரை நான்கு நாட்கள் பூஜை செய்து வழிபட்ட பின் முப்பத்தோராம் தேதி நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்படும்.
கிராமப்புற இளைஞர்களுக்கு மத்திய மாநில அரசு சுய தொழில் பயிற்சி அளித்து இதுவரை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐநூற்று முப்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் பயனடைந்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மத்திய அரசு, மாநில அரசு கிராமப்புற இளைஞர்களுக்கு சுயதொழில் பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பை பெருக்கும் நோக்கத்தோடு செயல்படும் ஒரு நிறுவனமாகும். இந்த நிறுவனங்கள் கிராமப்புறங்களில் உள்ள இளைஞர்களுக்கு, குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான வழங்கி அவர்கள் சுயதொழில் புரிய ஊக்குவிக்கின்றன. இதன் முக்கிய நோக்கம் கிராமப்புற இளைஞர்களுக்கு சுயதொழில் செய்வதற்கான பயிற்சி அளிப்பது, வேலையில்லாத திண்டாட்டத்தை குறைப்பது, கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துதல், சிறுதொழில் முனைவோரை ஊக்குவிப்பது ஆகும். இந்த பயிற்சி இந்தியன் வங்கி மூலமாக அளிக்கப்படுகிறது. அப்போது மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கூறுகையில்,
வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்காக அறுபத்தி நாலு வகையான தொழில் தொடங்குவதற்கும் வேலைவாய்ப்பினை உருவாக்குவதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதற்கு கிராமப்புற இளைஞர்கள் மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இங்கு அனைவருக்கும் இலவசமாக இந்த அறுபத்தி நாலு வகையான தொழில் பயிற்சிகளுக்கும் இலவசமாக பயிற்சி வழங்கப்படுகிறது. மற்றும் இங்கு அவர்களுக்கு மதிய உணவும் மாலை மற்றும் காலையில் சிற்றுண்டிகளும் தேநீரும் இலவசமாக வழங்கப்படும். இது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் வழங்கப்படும் சர்டிஃபிகேட் அதுவும் வழங்கப்படும். இது மட்டும் இல்லாமல் இவர்களை தொழில் முனைவோராக்குவதும் மட்டுமில்லாமல் பயிற்சி வழங்குவதோடு அவர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான கடன் வசதிகளை ஏற்படுத்தி தருவதும் இந்த நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது.
இந்த பயிற்சியில் செல்போன் பழுது நீக்குதல், மரத்தச்சு வேலை பயிற்சி, மகளிருக்கான தையல் பயிற்சி, காளான் வளர்ப்பு பயிற்சி, தேனீ வளர்ப்பு பயிற்சி ஆக மொத்தம் அறுபத்தி நான்கு வகையான பயிற்சி வழங்குதல். இந்த பயிற்சியில் இதுவரை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐநூற்றி முப்பத்தி நான்கு நபர்கள் பயனடைந்துள்ளனர். பயனடைந்த கிராமப்புற மாணவர்கள் மத்திய மாநில அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். அப்போது அவர்கள் கூறுகையில்,
செல்போன் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் செல்போன்ல சில பழுது நீக்கும் பயிற்சிகள் கொடுத்தாங்க. அதுல டிஸ்பிளே சேஞ்ச் பண்றது, கீபேட் ப்ராப்ளம், இந்த மாதிரி சில வகையான விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. ஏன்னா நான் ஒரு வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் ஒரு இடத்துல போய் வேலை செய்யவும் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் எனக்கு இது ஒரு உறுதுணையா இருந்தது. இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த மத்திய அரசுக்கும் இந்தியன் வங்கிக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சேன்.
சுயதொழிலை கத்துக்கிறது மூலியமா எங்களுக்கு வந்து நாங்க இப்போ கிராமங்கள்ல எங்களால சுயமா நிக்க முடியும் இல்லையா, யாரோட எதிர்பார்ப்பும் இல்லாம இப்ப எங்களாலே ஒரு பத்து ரூபா சம்பாதிக்க முடியும். அடுத்தவங்களை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்ல. நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம செலவு பண்ண, நம்ம குழந்தைங்களுக்கு தேவையானது நம்ம வாங்கி கொடுத்துறோம் அப்படின்றது மூலியமா எங்களுக்கு சுய தொழில் கற்றுக் கொடுத்த மத்திய அரசுக்கும் இந்தியன் பேங்க்குக்கும் ரொம்ப நன்றி.
DD Tamil news செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என் முருகேசன்.
ஐநா பாதுகாப்பு கவுன்சில் சீர்திருத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் பதினேழாவது முறையாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஐநா பொது சபையின் அடுத்த கூட்டத்தொடருக்கு இந்த சீர்திருத்த பேச்சுவார்த்தைகள் ஒத்திவைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருப்பதை ஜி நான்கு நாடுகளான இந்தியா, பிரேசில், ஜெர்மனி, ஜப்பான் ஆகிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஐநா மீதான உலகளாவிய நம்பிக்கைக்கு இந்த ஒத்திவைப்பு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று அந்த நாடுகள் குறை கூறியுள்ளன. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர மற்றும் நிரந்தரமல்லாத நாடுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க ஜி நான்கு நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இந்த நாடுகளின் சார்பில் ஜப்பான் வெளியிட்ட அறிக்கையில் சர்வதேச உத்தரவுகளை பராமரிப்பதற்குரிய திறனை ஐநா மேம்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளது.
ஐபிஎல் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய அணியின் முன்னாள் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் ஐபிஎல் கிரிக்கெட் வீரராக தனது நேரம் முடிவடைவதாகவும் ஒவ்வொரு முடிவும் புதிய தொடக்கத்தை கொண்டிருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பல்வேறு லீக் போட்டிகளை சுற்றியுள்ள விளையாட்டை ஆராய்வதற்கான தனது நேரம் தொடங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதுவரை தனக்கு ஆதரவளித்த ஐபிஎல் நிர்வாகம் மற்றும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்திற்கும் அனைத்து அணி உரிமையாளர்களுக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புவதாகவும் அஸ்வின் கூறியுள்ளார். ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன் போட்டிகளில் மகளிர் ஐம்பது மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இந்தியாவின் சிப்பட் கவுர் சாம்ரா தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். கசகஸ்தானில் ஷிம்கென்டில் நடைபெறும் பதினாறாவது ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன் போட்டியின் தனிநபர் பிரிவில் அவர் இந்த பதக்கத்தை வென்றார். அவர் நானூற்று ஐம்பத்தி ஒன்பது புள்ளிகள் பெற்று முதலிடத்தை பிடித்து தங்கப் பதக்கத்தை தட்டிச் சென்றார். சீனாவின் யூஜியாங் வெள்ளி பதக்கத்தையும் ஜப்பானின் மிசாகி வெண்கல பதக்கத்தையும் வென்றனர். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் உலகின் முதல்நிலை வீராங்கனையான இகா ஸ்வாடெக் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நியூயார்க்கில் நேற்று நடைபெற்ற முதல் சுற்று ஆட்டத்தில் இவர் முன்னணி வீராங்கனை எமிலினியா அரங்கோவை எதிர்கொண்டார். பரபரப்பான இந்த ஆட்டத்தில் இகா ஸ்வாடெக் ஆறுக்கு ஒன்று, ஆறுக்கு இரண்டு என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்றார். இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் நாளை நெதர்லாந்தின் சூசான் லெமெங்ஸை இகா ஸ்வாடெக் எதிர்கொள்கிறார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.